இப்போ தமிழ் சினிமாவில் திரைக்கு பின்னால் நிறைய விஷயங்கள் நடக்குது. அது முக்கியமாக நடக்கிறது வந்து பார்ட்டி கலாச்சாரம். இப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்ட்டி கலாச்சாரம் நடக்குது. அதுவும் நடிகர்கள் பார்ட்டி கலாச்சாரங்கிறது வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம். நடிகை பார்ட்டி முடிச்சு வந்து காரில் ஓட்டி இடித்தது, போலீஸ்காரை பிடிச்சி திட்டினது, இந்த மாதிரி நிறைய நியூஸ் பேப்பரில் இருக்கும். இதுக்கு காரணம் வந்து பார்ட்டி கலாச்சாரம் தான். இந்த உச்சபட்ச நடிகர்கள் அவங்களுக்குள்ளே ஒரு பார்ட்டி வச்சு எல்லா நடிகர்களையும் கூப்பிட்டு அவங்களோட ஃபேமிலியையும் கூப்பிட்டு அங்கே கலந்துக்கிறனால தான் ஒவ்வொரு நடிகரோட வீட்டிலையும் இந்த பார்ட்டி முடிஞ்சது கொஞ்ச நாள்லேயே டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணுறாங்க. இப்போது ஒவ்வொரு நடிகை ஒரு நடிகரோட வீட்டில் வந்து டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னுதாரணமாக 3 மாதம் முடிய ஒரு பார்ட்டி நடந்திருக்கு. இந்த பார்ட்டியில் அவங்க கலந்துருக்காங்க, அந்த நடிகரோட ஒய்ஃபு கலந்துருக்காங்க, அந்த நடிகரோட ஃபேமிலி கலந்துருக்காங்க. தெரிய வரும்போது இந்த விவகாரத்துக்கு முன்னுதாரணமாக பார்ட்டி இருக்கா இல்லை பார்ட்டினால விவகாரம் ஆகுதாங்க தான் இப்போ உச்சபட்ச கேள்வியே. இப்போது Jayam Ravi ஆர்த்தி விவகாரத்தை விஷயத்தில் வந்து முக்கிய பங்களிப்பு வந்து ஆர்த்தியோட அம்மா, அதாவது ஜெயம் ரவியோட மாமியார். இவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மிகப்பெரிய நடிகையாக இருந்திருக்காங்க. மைசூர் மகாராஜாவோட ரெண்டாவது மனைவியாக வாழ்ந்துருக்காங்க. இப்போது பாருங்கள், பாரம்பரியமாக எங்கே வருது? அவங்களும் ஒரு குடும்பத்தை உள்ளே பூந்து ரெண்டாவது மனைவியாக இருந்து ஒரு குடும்பத்தை கெடுத்து தான் வாழ்ந்துருக்காங்க. ஸோ அவங்களோட பொண்ணு ஆர்த்தி. ஸோ வம்சம் வாழவழி வழியாக வர மாதிரி இப்போ அவங்களோட ஆர்த்தியோட பொண்ணும் ஆர்த்தியோட வாழ்க்கையும் வந்து அவங்க அம்மா கெடுக்கிறாங்க. தான் பொண்ணு வாழ்க்கையை தானே கெடுக்கிற மாதிரி தான் அவங்க அம்மா செஞ்சுருக்காங்க. இதுதான் அதிர்ச்சிகரமான விஷயம். என்னென்னா இப்போ வந்து கேஷுவல் ஆயிடுச்சு. 2 பிள்ளைங்க பிறந்துச்சா பிள்ளைங்களுக்கா வாழுமா அப்படின்னு சொல்கிற அம்மா போய் உனக்கு வேணான்னா வந்துருமா, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போது பேரனோட வாழ்க்கை பேத்தியோட வாழ்க்கைகளை பற்றி அவங்க நினச்சி பார்க்கறதே இல்லை. இந்த மாதிரி மாமியார் இருக்கும்போது ஜெயம் ரவியால் என்ன பண்ண முடியும்? ஸோ இவங்க ஆர்த்தி வந்து மனமொத்து பிரிகிறாங்க அப்படிங்கிறது 2 பேரும் பேட்டி கொடுத்துட்டாங்க. ஆனால் அவங்களோட குழந்தைங்களோட வாழ்க்கை என்னங்கிறது பாவம். இதில் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறது வந்து அந்த குழந்தைங்கள் தான். இந்த ஜெயம் ரவியோட அவங்க ஆர்த்தி சொல்கிற காரணம் வந்து ஒரு நடிகையாகவே இருக்கலாம். என்னென்னா ஒரு 4-5 படம் அவங்க கூட சேர்ந்து நடித்தாங்க. லாஸ்ட்டாக வந்து வரலாற்று படத்தில் கூட அவங்க வந்து நடித்தாங்க. ஆனால் ஜெயம் ரவிக்கு வந்து அவங்க ஜோடியாக நடிக்கலை, சகோதரியாக நடித்தாங்க. அந்த நடிகையோடு இணைந்து பேசப்பட்டார். ஆனால் இதில் முக்கியமான மேட்டர் என்னன்னா, ஜெயம் ரவியை முத முத கல்யாணம் பண்ணணும்னு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சும்போது ஜெயம் ரவியோட அப்பா உங்களுக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய எடிட்டர். அவரும் உச்ச நடிகரும் இப்போ எப்போவுமே உச்ச நடிகர்னு சொல்லிட்டு இருக்க தமிழ் சினிமாவில் இருக்கிறோட பொண்ணுக்கும் தான் கல்யாணம் நடக்கிற மாதிரி பெரியவர்கள்லாம் எச்சரிக்கப்பட்டாங்க. ஆனால் அதுலேயும் நம்ம வந்து நம்ம ஆள் உள்ளே போய் இப்போ கலாட்டா பண்ணிகிட்டு இருக்க அந்த உள்ள அந்த நடிகர் உள்ளே போந்து அவர் ஆட்டையை போட்டு போயிட்டார். ஸோ அப்பயே Jayam Ravi வாழ்க்கை விளையாண்டார். மறுபடியும் இப்பையும் அவர் விளையாண்டுருப்பாரோ அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடத்துனா எல்லா விவகாரத்து பின்னாடியும் கொஞ்ச நாள் முன்னாடி பார்ட்டி வச்சுட்ருக்காங்க, பார்ட்டியில் வந்து சந்திக்கிறாங்க நடிகர்கள், நடிகைகள், நடிகரோட ஒய்ஃபு இவங்கெல்லாம் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது. பார்ட்டி வார வாரம் கொண்டாடுறாங்க, சனிக்கிழமைனா பார்ட்டி கொண்டாடுறாங்க. இந்த பார்ட்டியில் போய் பழக்கமானதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நடிகர் வீட்லேயும் விவாகரத்துங்கிற ஒரு விவகாரம் கிளம்புது. ஸோ இந்த பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறதும் அந்த நடிகர் தான் அப்படிங்கிறது தான் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்குது. இது எந்த அளவுக்கு எத்தனை நடிகரோட குடும்பங்களை வீணாக்கும், எத்தனை நடிகர்கள் இந்த மாதிரி டைவர்ஸ் ஆக போகிறாங்க, எத்தனை நடிகரோட குழந்தைங்களை வந்து பரிதவிச்சு நிற்க போகுதுங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும். ஏன்னா அவரோட வாழ்க்கையையும் குழந்தைங்க வந்து இங்கே போகிறதா அங்கே போகிறதா அப்படிங்கிறது தெரியாமல் தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் மேம்போக்கா தான் குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு பாவலா காட்டிகிட்டு இருக்காரு. அந்த நடிகர் மாதிரி இவரும் ஜெயம் ரவிங்கிற ஒரு நல்ல மனிதர், அவரோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஒரு விவகாரத்துங்கிற சோகமான நிகழ்ச்சி நடந்ததுக்காக வருத்தம் தான் பட முடியும் நம்மளால். ஏன்னா அது அவங்களோட லைஃப், அவங்க வந்து இன்றைக்கி டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, என்ன காரணங்கிறது ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு நிறைய காரணங்கள் இருக்கும். இது யார் வந்து பொறுப்புங்கிறது வெளிச்சத்துக்கு வருங்கிற நம்புகிறோம். ஆனால் கண்டிப்பாக வந்து வர்ற எல்லா நடிகரும் இசையமைப்பாளர் இவங்களோட டைவர்ஸ் எல்லாம் வந்து ஒருத்தரை நோக்கி போகுதுன்னா நெருப்பில்லாமல் புகையாதுங்கிற கான்செப்ட் தான். ஒரு ஆள் போய் சொல்லலாம், இன்னொரு ஆள் போய் சொல்லலாம். வரிசையாக டைவர்ஸ் ஆகிறவங்க எல்லாரோட வாழ்க்கையிலையும் அந்த ஒரு நடிகர் சம்மந்தப்பட்டிருக்கும் போது இது உண்மையாக தானே யோசிக்க தோணும். நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் சுரேஷ் இயக்குனர் பேசுகிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்க மாதிரி நட்சத்திரங்களின் மறுபக்கம் வர வாரம் அதான் பார்த்துட்ருக்கோம். நட்சத்திரங்களின் மறுபக்கம் போது நட்சத்திரம் மனிதர்கள் தான், அவங்க வந்து வானத்துலேருந்து கோச்சவங்க கிடையாது. இப்போது ஒரு இந்த உலகத்தையே உலுக்கிட்டு ஒரு மேட்ரு விவாகரத்து, டைவர்ஸ். அதில் வந்து சாமானிய மக்களும் டைவர்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் நட்சத்திரங்களாக இருக்கவங்க, முன்னுதாரணமாக இருக்கவங்க வந்து டைவர்ஸ் பண்ணும்போது நம்ம ரொம்ப இப்படி ஒவ்வொரு நடிகரும் நடிகையோட டைவர்ஸ்லையும் வந்து அந்த நடிகர் சம்மந்தப்பட்டிருக்கான்னு சொல்லும்போது நெருப்பில்லாமல் புகைமாங்கிற கேள்வி தான் நம்மளுக்கு எரியுது. ஏன்னா வந்து ஒரு நடிகர் ஒரு நடிகர் விவகாரத்தில் அவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னா அது தப்பாக கூட இருக்கலாம், இல்லை பொய் கூட சொல்லலாம், பொருளியாக கூட இருக்கலாம், வதந்தியாக கூட இருக்கலாம், யோசிக்கலாம். ஒவ்வொரு விவகாரத்துலேயும் அவரோட தலையீடு இருக்குங்கும்போது இதை வந்து நம்ம நம்ப வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த நடிகரும் தன்னோட மனைவியோட சேர்ந்து வாழாமல் தான் இருக்கார், குழந்தைங்களுக்காக மேம்போக்காக வாழ்ந்துட்டுருக்காருன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி அவரோட நிலைமை எல்லாருக்கும் வரணும்னு ஆசைப்படுறாரா, இதை வந்து ஜெயம் ரவியும் பலிகடா ஆயிட்டாரா அப்படிங்கிறது தான் கேள்விக்குரிய விஷயம். ரசிகர்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு உச்ச நடிகராக இருக்காங்க, மிக புகழ்பெற்ற நடிகராக இருக்காங்க, அவங்க மனைவியை டைவர்ஸ் பண்ணுறது, இன்னொருத்தவங்க தொடர்பு வச்சுக்கும்போது அவங்கள பின்பற்ற ரசிகர்களும் நம்ம தலைவர் பண்ணிட்டாரே, நம்மளும் டைவர்ஸ் பண்ணலாம் பொண்டாட்டியை, இன்னொரு யார் வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஏன்னா ஒரு நடிகர் என்ன செய்கிறாரோ அதை தான் ரசிகர்களும் செய்வாங்க. ஒரு நடிகர் நல்லது பண்ணால் ரசிகர் நல்லது பண்ண போகிறாங்க. அதே நடிகர் வந்து கெட்டது பண்ணால் ரசிகர்கள் அதை வந்து ஓகே நடிகர்கள் பண்ணுறாங்க நம்மளும் பண்ணலாம், தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்கு கொண்டு வந்துடுறாங்க நடிகர்கள். இந்த நடிகர்களை இப்போது லேட்டஸ்ட்டாக இது காலங்காலமாக நடந்தால் வந்துட்டுருக்கு. நடிகர்களும் நடிகர்களும் கல்யாணம் பண்ணுறது, 2 வருஷம் இருக்கிறது பிரிஞ்சது, மறுபடியும் வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணுறது, அவங்களும் 2 வருஷம் வந்து பிரிஞ்சது அப்படின்ட்டு நம்ம சினிமா துறை ஆரம்பித்த காலத்துலேருந்து நடிகர்கள் விவகாரத்தை பிரிஞ்சு போனதெல்லாம் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் அப்போல்லாம் வந்து கிசுகிசு அப்படிங்கிறது வந்து ஒரு நடிகையினால் இன்னொரு நடிகையோட குடும்பம் பாதிக்கப்படுது, இந்த நடிகை வந்து அந்த நடிகரோட பழகிறனால நடிகரோட பொண்டாட்டி வந்து டைவர்ஸ் பண்ணுறாங்க, அவங்க குடும்பத்தில் சண்டை, அதனால் பிரிஞ்சுறாங்க அப்படின்னு கிசுகிசுன்னு வந்துருந்துச்சு. இந்த இப்போ வந்து வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி மீடியாக்களும் யூடியூப்களும் வந்ததுக்கப்புறமும் நடிகர்கள் வந்து தன்னோட மனைவியை டைவர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன தைரியத்தில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன்னா நடிகர் அப்படிங்கும்போது முன்னுதாரணமாக இருக்க வேண்டியவங்க, பசங்க வாழ்ந்துடுறாங்க, பசங்க 10வது 12வது படிக்கிற பசங்க இதை வச்சுக்கிட்டு தன்னோட ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணுறாங்கன்னா இத்தனை வருஷம் அவங்க வாழ்ந்த தாம்பத்திய வாழ்க்கை ஏன் அர்த்தம் இல்லாமல் போயிடலையா, பொய்யா ஆயிடுது. அந்த வகையில் நம்ம நடிகர் ரசிகர்கள் கூட சில நடிகை நடிகை சேர்ந்து நடிக்கும்போது ஆசைப்படுவாங்க, இவங்களும் வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்தால் நல்லா இருக்கும்ட்டு. அது மாதிரி நிறைய நடிகர்கள் நடிகர் வாழ்க்கை ஒன்று சேர்ந்தாங்க, ஆனால் பிரிஞ்சுட்டாங்க. ஆனால் சில நடிகர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போது பார்த்திபன் சீதா சார், அந்த கப்புள்ஸ் வந்து நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதே ஓ இந்த கப்புள்ஸ் நல்லா இருக்காங்க, பேராக இருக்காங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஒரு கட்டத்தில் எங்களுக்கே அது வருத்தமாக இருந்துச்சு. என்னென்னா பார்த்திபன் சீதா பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம், பிரிஞ்சுட்டாங்க. அது மாதிரி நளினி ராமராஜன் அவங்களும் ஒரு நல்ல கப்புள்ஸாக இருந்தாங்க, அவங்களும் ஒரு கட்டத்தில் பிரிஞ்சாங்க. அதுக்கும் 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் என்னென்னா வருத்தப்படுவோம், ரசிகர்களாக வருத்தப்பட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமும் இப்போ ரீசெண்டாக நிறையா நடிகர்கள் பிரியறதுக்கு ஒரு நடிகை காரணமாக அந்த காலம் போய் ஒரு நடிகரே காரணமாக இருக்கிற காலம் வந்துட்டுருக்கு. அந்த நடிகர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் பார்க்கறதுக்கு கொசு மாதிரி இருந்தாலும் நிறையா சேட்டைகள் பண்ணியிருக்காருன்னு தான் உலாவர செய்திகள் வரி இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பாடகர், பின்னணி பாடகராகட்டும், இசையமைப்பாளராக இருக்கட்டும், நடிகராகட்டும், இவங்களும் ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையும் விவகாரத்தை நோக்கி போயிட்டுருக்குன்னா அதில் ஏதோ ஒரு புள்ளியில் வந்து அந்த நடிகர் இருக்கார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. இது எந்த கலாச்சாரத்தை கொண்டு வருதுன்னா அந்த நடிகர் கிட்டத்தட்ட டைவர்ஸ் நோக்கி தான் போயிட்டுருக்காரு. ஸோ அவர் நட்பு பாராட்டுற ஒரு நடிகராக இருக்கட்டும், இசையமைப்பாளராக இருக்கட்டும், பெண் நடிகையாக இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக டைவர்ஸ் நோக்கி தள்ளப்படுறாங்க அப்படிங்கும்போது அவர் மேலே நம்மளுக்கு சந்தேகம் வருது. இது இப்படி இருக்கட்டும், யாராக இருந்தாலும் என்னென்னா ஒரு கணவன் மனைவிக்குள்ளே தாம்பத்திய உறவு இருக்கிற கணவன் மனைவி அந்யோன்யமாக வாழ்கிற ஒருத்தவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வரதான் செய்யும். ஏன்னா எங்கே அன்பு இருக்கோ அங்கே தான் வந்து உரிமை இருக்கும், சண்டை போட முடியும். இந்த சண்டை சச்சரவில் மூணாவது மனுஷன் நுழையக்கூடாதுன்னு நம்ம கிராமத்தை சொல்லுவாங்க. புருஷன் பொண்டாட்டி சண்டை 4 சவுத்துக்குள்ளே இருக்கணும், ராத்திரி சண்டை போடால் விடிஞ்சா மறந்துடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சமுதாயத்தில் இருக்கட்டும், நடிகர் சமுதாயத்தில் தான் என்ன சொல்கிறாங்க இப்போல்லாம், முன்னெல்லாம் வந்து ஒரு புருஷனுடைய சண்டைனா ரெண்டு பேர் குடும்பத்துலேயும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்கப்பா, கொஞ்ச நாள் சண்டை இருக்கும், அப்புறம் சரியாயிடும் அப்படின்னு சமாதானப்படுத்தி வாழ வைக்க பார்ப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெண்களோட அப்பா அம்மா இருக்கட்டும், பையனோட அப்பா அம்மா இருக்கட்டும், அதுக்கு அவங்களோட சண்டையை எதுவும் போட்டு மறுபடியும் மறுபடியும் எரிய வச்சு பிரிக்கிறதுலாம் குறியாக இருக்காங்க. இல்லை பெண் பிள்ளைகள் பெற்ற பேரண்ட்ஸ் வந்து தன்னோட பெண்ணை வந்து லைஃப் வீணாக போயிடும் அப்படிலாம் யோசிக்கிறதில்ல, பிடிக்கிறியா விட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிற கேட்டகரியில் தான் இப்போது பெண்ணோட அம்மாக்கள் இருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிற நம்ம ஜெயம் ரவி அவரோட வாழ்க்கையில் வந்து டைவர்ஸ் ஆகிருக்கு, ஆக போகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் ஜெயம் ரவி சாரோட ஒய்ஃப் ஆர்த்தியோட அம்மா தான் அப்படிங்கிறது தான் இப்போது லேட்டஸ்ட்டாக உலா வர வந்த செய்திகள். இந்த ஜெயம் ரவி ஒரு மிகப்பெரிய சினிமா துறையில் ஏற்றதாக இருக்கிறவரோட பையன், குடும்பத்திலேருந்து வந்தவர். அவங்க அண்ணன் ராஜா படம் மூலமாக, ஜெயம் படம் மூலமாக அறிமுகமானார். முதல் படத்துலேயே வெற்றி படமாக அமைஞ்சனால அதுக்கப்புறம் அவரோட கேரக்டரில் வெற்றி படங்கள் தான் அமைஞ்சிருந்தார். முன்னணி ஹீரோவாக அமையலானாலும் நிறைய படங்கள் நல்ல படங்களாக கொடுத்து தான் இருந்தார். அவர் வந்து முதல் படத்தில் ஒரு ஜெயம் ரவி சதா நடிக்கும் போது பேர் நல்லா இருக்குன்ட்டு ஒரு கிறிஸ்துமஸ் வரதான் செய்யும். இது வந்து சாதாரணமாக எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு நடிகையும் நடிகையும் சேர்ந்து நடிக்கும் போது அவங்கள பற்றி கிறிஸ்துமஸ் வரதான் செய்யும். இப்படி போனாங்க, அங்கே ஹோட்டல் போனாங்க, இங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பேர் இருந்தாலுமே அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்காமல் ஒவ்வொரு படமாக நடித்து வந்தார். இடையில கல்யாணம் பண்ணார். ஆர்த்திங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணி நல்லபடியாக சந்தோஷமாக குடும்பம் நடத்தி தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ திடீர்னு வந்து அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள், டைவர்ஸ் ஆக போகுதுன்னு வந்துச்சு, மறுபடியும் இல்லைன்னு சொன்னாங்க, மறுபடியும் இப்போ வந்து ஆமாம் நாங்கள் ரெண்டும் மனமொத்து பிரிகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சினிமா நடிகரோட வாழ்க்கை வந்து நட்சத்திரங்களாக முன்னாடி ஜொலிச்சாலும் அவங்களோட பின்னாடி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை வந்து அமைதியாக இல்லைங்கிறது தான் காட்டுது. ஏன்னா ஒரு சினிமா நடிகராக இருக்கட்டும் நடிகையாக இருக்கட்டும் சந்தோஷமாக நம்ம திரையில பார்க்குறோம். ஆனால் அவங்களோட குடும்ப வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இல்லை. இதுக்கு காரணம் வந்து சொல்லப்போனால் முக்கால்வாசி டைவர்ஸுக்கு காரணம் வந்து ஒரு நடிகராக இருந்தால் இன்னொரு பெண்ணோட தொடர்புனால அவங்க குடும்பத்தில் சண்டை வருது, ஒரு நடிகையாக இருந்தால் இன்னொரு நடிகரோட தொடர்பால் அவங்க குடும்பத்தில் சண்டை வருது தான். ஏன்னா அந்த காலத்துலலாம் நடிகர் நடிகை ஒன்றா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ள சினிமானா என்ன தெரியும், சினிமா துறைன்னா என்னன்னு தெரியும். இவங்க படப்படி போகும்போது அவங்க படப்படி பார்ப்பாங்க, சரி சினிமாவில் என்ன நடக்கும்னு தெரியும். அதனால் அவங்களுக்குள்ள ஒற்றுமையாக வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போது நடிகர் சினிமா துறை சம்மந்தம் இல்லாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணால் கூட கொஞ்ச நாளில் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுறாங்க. இதுக்கு காரணம் வந்து இன்னொரு நடிகை அப்படிங்கும்போது தான் நம்மளுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு 3-4 படம் சேர்ந்து நடிக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு நட்பு உண்டாயிருது. நட்பு உண்டாகிறதுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அது குடும்பத்தில், அவங்க குடும்பத்தில் ஒரு பிரிவினை உண்டாக்கி டைவர்ஸ் உண்டாக்குறாங்க. இதை வந்து நடிகைகளும் உணரணும், நடிகரும் உணரணும். ஒரு குடும்பத்தில் போய் நம்ம நுழைஞ்சி அவங்க குடும்பத்தில் பிரச்சனை உண்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து உணர்ந்தால் தான் ஒரு நல்ல ஒரு மனிதாபிமான செயலாக இருக்கும். ஏன்னா ஒரு டைவர்ஸும் போது கணவனும் மனைவியும் பிரிஞ்சு அவங்க மட்டும் போயிடறாங்க. இவர் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போகிறாரு, அந்த அம்மா இன்னொரு ஆணை கல்யாணம் பண்ணிட்டு போயிடறாங்க. அவங்க வாழ்க்கையில் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க மனதளவுலையும் உடலையும் பாதிக்கப்படுறாங்க. அதை வந்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல வாரிசுகளை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டைவர்ஸை நோக்கி போகிறத வந்து நிப்பாட்டம் தான் ரசிகரோட விருப்பமாகவும் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நடிகரும் நடிகையும் ஒரு தவறான தொடர்புனால ஒரு அவங்க குடும்ப வாழ்க்கையில் பிரியிறங்கும் போது பார்க்குற ரசிகர்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குது. ஏய், ஒரு நல்ல மனுஷன் நினச்சிருந்தோமே. ஏன்னா திரையில் பார்க்கும்போது ஒரு ஹீரோ கதாநாயகன் அப்படிங்கும்போது அவர் நல்லா தான் பண்ணுவார். அதை தான் நம்மளும் உணர்றோம். ஓ, நல்ல நல்ல கருத்துக்களை சொல்கிறாரு, நல்லதாக பண்ணுறாரு, அப்படி பெண்ணை மதிக்கிறாரு, பெண்மையை மதிக்கிறாரு அப்படிங்கும்போது இவங்களோட பர்சனல் லைஃப்லேயும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்பி தான் நம்ம வந்து விடுறோம். திடீர்னு இவங்க பர்சனல் மறுபக்கம் வந்து அப்படியே நேர் ஆப்போசிட்டாக இருக்கும்போது நம்மளுக்கு அதிர்ச்சியான தகவலாக இருக்குது. அந்த வகையில் ஜெயம் ரவி ஆர்த்தியோட விவகாரத்தும் ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு அதிர்ச்சியான தகவல் தான் இருக்குது. இந்த முடிவை மறுபரிசீலனை செய்வாரா செய்ய மாட்டாரா, இல்லை ஆர்த்தியோட மறுபடியும் சேர்ந்து வாழ்வாரா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.